வெளிப்புறம் தூய்மையாகட்டும். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் ஒருவரையும் இயேசு நாமத்தில் இந்த நிமிட நற்செய்திக்கு அன்போடு அழைக்கிறேன். வெளிப்புறம் தூய்மையாகட்டும். உட்புறம் அழுக்காயிருந்தால் வெளிப்புறம் உண்மையான தூய்மைக்கு கடந்து வராது. உட்புறத்தில் இருக்க வேண்டியவற்றை நாம் வெளியேற்றுகின்ற பொழுது, பாவத்தை அறிக்கை செய்கின்ற பொழுது வெளிப்புறமும் தூய்மையாகும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ரோமர் 2:29 படி ஆவியானவர் அருளியபடி உள்ளத்தில் செய்யப்படும் விருத்த சேதனம் செய்யப்படுகின்ற பொழுது, மத்தேயு 15:19-20 படி, கலாத்தியர் 5:19 படி, மார்க்கு 7:21 படி மனித உள்ளத்திலிருந்து பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிக்கேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன. இவற்றையெல்லாம் பாவ அறிக்கையின் வழியாக வெளியேற்றி பாவ மன்னிப்பை நிச்சயத்தை பெறுகின்ற பொழுது, கடவுள் நம் இரத்தத்தினால் கழுவி நம்மை சொந்த பிள்ளைகளாய் மாற்றுகின்ற பொழுது நம்முடைய வெளிப்புறமும் உடலும் தூய்மையாகும். ஆகவே வெளிப்புறம் மட்டும் தூய்மையாக்காதபடி வெளிப்புறம் தூய்மையாகும் பொருட்டு உட்புறத்தையும் தூய்மையாக்குவோம். ஆவியானவர் அருளியபடி கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.